வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கம்பெனி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். யாராவது விற்கிறாங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நிறுவனம் வந்து நஷ்டமடைந்த நிறுவனமாக கூட இருக்கலாம், இல்லைன்னா அந்த உரிமையாளர்கள் அந்த நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் புரோக்கர்ஸ் எங்களை அழைக்கலாம். உடனே அழைக்கவும் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. பாரத ஸ்டேட் வங்கி கார் ஏல விற்பனை. மாடல் வந்து மகேந்திரா XUV 500 FWD W7. திருப்பி சொல்கிறேன், மகேந்திரா XUV 500 FWD W7. பதிவு எண் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 12 AK 6464. பதிவு எண் TN 12 AK 6464. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 8,40,000 ரூபா ப்ளஸ் 18% GST. தொடர்புக்கு you star agency 9840792143. மறுபடியும் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க ஸ்டார் ஏஜென்சி 9840792143 அல்லது பாரத ஸ்டேட் வங்கியை தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி 044, ஸ்டேட் பேங்கை தொடர்பு கொள்ளலாம் 044 22 25 0031 2225 0031. மொபைல் வந்து 7395852523. மறுபடியும் சொல்கிறேன், 73 95 85 25 23. இன்னொரு மொபைல் நம்பருக்கு 9445861199. மறுபடியும் சொல்கிறேன், 94 45 86 11 99. இந்த எண்ணுக்கு நீங்கள் அழைக்கலாம். ஆனால் ஆஃபீஸ் டைமிங்கில் மட்டும் கூப்பிடுங்க. பேங்க் ஆஃபீஸ் ஹவர்ஸ் முடிஞ்ச பிறகு தயவுசெய்து கூப்பிடாதீங்க. மாடல் வந்து டாடா நெக்ஸோன் XZA DK 1.2. Tata Nexon XZA DK 1.2. பதிவு எண் KA 51 MS 9002. KA 51 MS 9002. வங்கி கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 8,25,000 ப்ளஸ்ஸு 18% GST.
18% GST உண்டுங்க. மந்த்ரா ஏஜென்சியை கான்டாக்ட் பண்ணுவோம். 9962208811. மறுபடியும் சொல்கிறேன், 9962208811. அல்லது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை தொடர்பு கொள்ளவும். 044 2225 0031, 22 25 00 31. மொபைல் நம்பர் வந்து 73 95 85 25 23, 7395852523. இன்னொரு மொபைல் நம்பருக்கும் அதில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 9445861199, 94 45 86 11 99. அலுவலக நேரத்தில் மட்டும் கூப்பிடுங்க, ஆஃபீஸ் ஹவர்ஸில். மற்ற நேரத்தில் கூப்பிட்டு அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். மின் ஏல தேதி வந்து 20 ஜூன் 2024. நேரம் வந்து காலை 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும் ஆக்ஷன் நடக்கும். அதாவது 5 நிமிடங்கள் அப்படியே அப்படியே இப்போ வந்து உதாரணத்துக்கு கரெக்டாக ஒரு 11:30க்கு 11:29க்கு ஒரு இன்னொருத்தர் பிட்டு போடுறாரு, அதிகரித்து அதிகரித்து போடுறாரு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், 11:35க்கு 34க்கு போயிடும். அப்படியே 5 5 நிமிஷமாக கூட்டிகிட்டே போகும். ஓகேவா? இது இப்போ EMD வந்து State Bank of India RACPC OMR, இதுக்கு டிமாண்ட் டிராஃப்ட்டு நீங்கள் எடுங்க. இந்த இஎம்டியை சமர்ப்பிக்கணும் அப்படின்னா இதில் கலந்துக்கணும்னா நீங்கள் இஎம்டின்னு ஒன்று கொடுக்கணும். அது வந்து முன்வைப்பு தொகைன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா RACPC OMRக்கு இதாக எடுக்கணும். 5000 5000-ஆக தான் நீங்கள் கூட்டி கேட்க முடியும். வாகன ஆய்வு வந்து அதை போய் பார்க்கணும் அப்படின்னா 13 ஜூன், 14 ஜூன், 15 ஜூன் 3 நாள் நீங்கள் போய் பார்க்கலாம். காலையில் 11லேருந்து 4 மணி வரைக்கும். ஏழை விண்ணப்பம் அந்த இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அந்த இஎம்டி அப்ளிகேஷன் இதெல்லாம் எப்போ சமர்ப்பிக்கணும் அப்படின்னா 18 ஜூன் 2024 4 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்க. நீங்கள் இப்போ இது காரை போய் பார்த்துக்குங்க, எல்லாம் உங்களுக்கு ஓகேவா, எவ்வளோ கேட்கலாம் என்னங்கிறத நீங்கள் முதலே முடிவு பண்ணிங்க. வெற்றிகரமான ஏலதாரர் விற்பனை மதிப்பின் மீது 18% GST கட்டணும். வாகனம், அதாவது வாகனத்தை எப்படி எடுக்கணும், ஏலம் அது தொடர்பான கூடுதல் விவரம் வேணுங்கிற நினைக்கிறவங்க தலைமை மேலாளர் State Bank of India RACPC OMR 4/952, 3வது தளம், ராஜீவ்காந்தி சாலை, பெருங்குடி, சென்னை 600096. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தலைமை மேலாளர் State Bank of India RACPC OMR 4/952, 3வது தளம், ராஜீவ்காந்தி சாலை, பெருங்குடி, சென்னை 96. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி வந்து 044 2222 5 0031, 22 25 00 31. மொபைல் 73 95 85 25 23. இது வந்து பேங்க்கோட ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் 7395852523. இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, 944586 1199, 94 45 86 11 99. அப்படி இல்லை இதில் இந்த ஏலத்தில் வந்து எப்படி கலந்துக்கலாம், வேறு என்னென்ன டீட்டெயில், ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஏலத்தில் கலந்துருக்க மாட்டீங்க, ஆன்லைன் ஏலம். ஸோ அதில் எப்படி கலந்துக்கலாம், என்ன ஏது, ஃப்ரீயாக நீங்கள் ட்ரைனிங் வாங்கணும் அப்படின்னா அது எப்படி கலந்துக்கணும், ஃப்ரீ ட்ரைனிங் எப்படி கொடுப்பாங்கங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்னா டீட்டெயில் கேட்கணும்னா மிஸ்டர் பிரபாகரனை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 7418281709, 74 18 28 17 09, 74 18 28 17 09. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு போய் பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா விவரமும் சொல்லுவாங்க. மின்னஞ்சல் வந்து இமெயில் வந்து tn@c1india.com. இதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. போகிற போக்கில் ஒரு லைக் தட்டலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும்ல, என்னுடைய ஹார்ட் ஒர்க்கையும் நீங்கள் அங்கீகாரம் செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நண்பா அப்படி ஒரு லைக்கை போட்டு போமா. Thank you very much. We can meet in the next video. Till then, bye bye.